வனம் கடவுள் அருள் டிவி நேருக்கு லட்சுமிநாத் அன்பு வணக்கங்களை வாங்க போகிறது வார ராசி பலன் பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதும் பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே சொல்கிறது தாங்க லக்னத்து பார்க்கணும் ராசிக்கு விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்ட்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ருச்சிகார ராசினா நீங்கள் ருச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்கறதுனால மகர ராசிக்கான பழங்களை வாங்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் டிப் ஆஃப் த வீக் இந்த வாடி வந்து டிப் ஆஃப் த வீக்கில் நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னென்னா எதிரிகள் பிரச்சனைக்குள்ள ஆட்களை எப்படி அடக்குது அதுதான் நம்ம டிப் ஆஃப் த வீக் பாருங்கள் கடகராசி ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள்லாம் சிறப்பாக அமையிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது அதில் வந்து பார்த்திங்கன்னா வேலை சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் அலைஞ்சி திரிஞ்சிருந்தாலும் அதெல்லாம் வந்து கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் கடன் கேட்ட எடுத்தால் கிடைக்கிறது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும் கடகராசியை பொறுத்தவரை வந்து கொஞ்சம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் மூடுங்கிறது வந்து ரொம்ப கம்மியாகும் காரணம் என்ன கடகம் சந்திரனுங்கிறது வந்து வேகமாக நகர்ற கிரகம் அவங்களுக்கு வந்து அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் மோட் ரொம்ப கம்மியாக இருக்கும் அதே மாதிரி ஃபேமிலி லைஃப்லையும் பார்த்திங்கன்னா நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் ஸோ வேறு வழி கிடையாது அவங்க வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து தான் வாழணும் ஏன்னா இவங்க அதிகமான அன்பு செலுத்துவாங்க அதே எதிர்பார்க்கும் அது வராத போது அவங்களுக்கு வந்து ஒரு டென்ஷனே கண்டிப்பாக கொடுத்தோம் ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்கள பார்த்துக்கணும் அதே மாதிரி ரெண்டாம் இடம் ஸோ ரெண்டாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிமமாக இருந்து அது குடும்பம் சம்மந்தமான விஷயங்களே சொல்லும் ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயம் நல்லா வளர்ச்சி நல்லா லாபம் வரணும் அது தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்காக நிறைய விஷயங்கள் அது வருமானத்துக்கான ஒரு இல்லையா ஸோ வெளியூர் பிரயாணம் ரொம்ப நல்லா இருக்கும் வந்து ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருங்க அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது ஒரு மூணாம் மூணுங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு முயற்சி இளைய சகோதரம் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் வண்டி வாகன செலவு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஸோ இது வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்களை கொடுத்தாலும் வந்து அந்த புதன் கேதுடிய சாரில் போகும்போது கொஞ்சம் வந்து ஒரு இக்கட்டான கொஞ்சம் யாராவது ஏதாவது சொல்லி சொல்லிட்டு நம்மளை வந்து மண்டே வந்து கழுவு வாங்கணும்னு வாங்கி ஏதாச்சும் ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸை அப்படி ஏற்படுத்திட்டு போகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் இந்த டாக்ஸேஷன் சம்மந்தமான விஷயங்கள் கணக்கு சம்மந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏன்னா அதில் வந்து தொழிலியான விஷயங்கள் வந்து அந்த ஒரு மெனக்கடலில் கொடுத்துரும் ஏன்னாச்சும் வந்து நம்மளை வந்து கேள்வி கேட்பாங்கிறதான் விஷயம் வேறு ஒன்றும் கிடையாது நாலாம் அதிபதியான சுக்ரன் ஒன்பதில் இருக்கும்போது ரொம்ப சிறப்பான பல நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் இவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதில் வந்து எந்த வித மாற்றங்களும் ரொம்ப வந்து அடுத்த கட்டத்துக்கு நல்ல பெரிய லாபத்தை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கு வீடு வண்டி வாகனங்களால் நல்ல லாபம் வரும் ஸோ அதில் எந்த வித மாற்றங்களோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு ஆறாம் அதிபதியான குரு ஸோ ஆறாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் வேலையில் நல்ல ஏற்றங்கள்லாம் கொடுத்தாலும் மன உளைச்சலை அதிகமாக கொடுத்தணும் ஏன் மன உளைச்சலை கொடுத்தோம்னா அது செவ்வாய் வந்து நீச்சமான ஒரு தாரையில் அது அந்த நட்சத்திரத்தில் போகிறனால ஒரு மன உளைச்சிடா ஐயோ யோ இது இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்து வாப்ளிங் பண்ணுறது அவன் ஆஃபீஸ் போய்ட்டு வந்துட்டு புலம்புறது பாத்ரூமில் போய் புலம்புறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் ஸோ கொஞ்சம் வந்து டேகடிசி வேறு வழி கிடையாது இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா செவ்வாய் வந்து ஜூன் பத்தாம் தேதிக்கு மேலே தான் மாறு அது வரை நம்ம நிலைமை இப்படி தான் இருக்கும் ஸோ குரு தசாபுத்தி அந்திரங்கள் நடக்கிறோம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் தேதி ஏழுங்கிறது கணவன் மனை உறவு நம்மளுடைய வியாபாரம் நம்ம கஷ்டம் எல்லாருமே சொல்வது எழாம் மேடம் ஏழாம் அதிபதியான சனி ஏழு எட்டாம் அதிபதியான சனி வந்து உங்கள் ஒன்பதில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை கண்டிப்பாக உருவாங்க கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தாலும் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும் கணவன் மனைவிக்கு நூல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் கண்டிப்பாக உருவாக்கும் இல்லைன்னே சொல்ல முடியாது ஏன்னால் வந்து அந்த சனி இருக்கிறது ஒன்பதாம் இடம் வரும்போது கொஞ்சம் அடிக்கடி வந்து சின்ன சின்ன சந்தேகங்களை ஏற்படுத்தணும் ஏன்னா வந்து ஏழுக்கு மூணு அப்படின்போது இவர் இப்படி பண்ணிடுவாரோ அப்படி பண்ணிடுவாரோ எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி பேச்சுக்கெல்லாம் இருக்கும் ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது அது எட்டாம் அதிபதியாக இருக்குன்னா அதோடைய எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும் ஸோ கணவன் மனைவினோட தேவையில்லாத சந்தேகங்களை விட்டு எரிஞ்சுட்டு வாழ பாருங்கள் இருக்கிறது இந்த கூட வாழ்க்கை ஓகேங்களா அதுக்கு வந்து இருக்கிறத ரசித்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போனோம் இன்றைக்கி என்ன வாழ்ந்தோன்றதை பாருங்கள் சும்மா நேற்று நடந்துச்சு நேற்று இப்படி பண்ண உங்கள் அப்பா என்ன பண்ணால் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் பேசுறதை விட்டுட்டு இன்றைக்கி வந்து நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணோமா ஜாலியாக இருந்தோமா ஃபன்னாக இருந்தமான்றதை பாருங்கள் அதை விட்டுட்டு இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் நோண்டிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக தான் அடிக்கும் ஓகேங்களா ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்குதுங்க அப்பாவுடைய விஷயங்கள் ஸோ அப்பாவுடைய விஷயங்கள் வந்து சனி வந்து ஒன்பதில் இருக்கும்போது தந்தையோட விஷயங்கள் ஒரு பெரும் பணம் அப்பா சம்பந்தமான விஷயங்கள் வெளிநாட்டில் இருக்கிற ஒரு பெரும் பணம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு ஏன்னால் ஒன்பதில் வந்து சனி மற்றும் புதன் புதனை விட விட்டுருங்க அந்த சனி சுக்கரன் இருந்தாலும் ஒரு பெரிய பணம் வரதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது ஜனன காலத்தில் வந்து அங்கே வந்து சனி சுக்கரன் இருந்தால் அவங்களுக்கு இன்னும் பெரிய பணம் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு வெளிநாட்டில் இருக்கிறது ஒரு பெரிய ஜாக்பாட் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஸோ பத்தாம் தேதி பத்தில் வந்து சூரியன் நல்லா வந்து வலுவாக உட்காந்துருக்கும் போது அரசாங்கம் அரசாங்கம் சம்மந்தமான விஷயங்களில் லோனோ பணமோ எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான ரொம்ப நல்லா நல்லாயிருக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது அதே நேரத்தில் வந்து பத்தாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்கள் ராசியில் இருக்கும்போது கிடைக்கிற விஷயங்கள்லாம் கிடைச்சிரும் ஆனால் டென்ஷன் படுத்துவாங்க சின்ன நேரங்களில் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் நம்ம போகும்போது சின்ன சின்ன அவமானங்களை நம்ம வந்து தாங்கி ஆகணும் ஆனால் நடந்துடும் வேலை நடந்துடும் பட் அதுதான் ஒரு பெயினை கொடுக்குமானால் கண்டிப்பாக ஒரு பெயினை கண்டிப்பாக கொடுத்துருவோம் ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க பதினொன்றாம் தேதி வந்து அது பரிவர்த்தனை பதினொன்றாம் நல்ல லாபம் நல்ல ஏற்றங்களை கொடுக்கறதுக்கான இப்போ நிறைய இருக்குது ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பருங்க ஸோ மற்றபடி என்னங்க என்னை பொறுத்த வந்து இதெல்லாம் அந்த பாயிண்ட்ஸ் வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும் இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் த வீக் மனைவி பிரச்சனை தீர பிரிந்தவர்கள் ஒன்று சேர தகாத உறவில் இருந்து விடுபட செய்வினையை திருப்பி விட எதிரிகள் உதிரிகளாக வடக்கில் வெற்றி காண

தவிர்க்கவே முடியாது ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து எவனாச்சோட்டம் வந்து ஆப்பு வைக்கிறதுக்காக சேர் போட்டு உக்காரா நிறைய பேர் இருக்கிறான் நீங்களே பார்த்தீங்கன்னா ஏதாவது ரூபத்தில் அது எந்த சொந்தக்காரனாக இருப்பானால் வெளியிலேருந்து வருவானாலும் ஆஃபீஸில் வந்து பக்கத்தில் உக்காரங்கிற கூட தெரியாது டச்சர் பண்ணி சாவடிக்கிறதுனே நிறைய பேர் இருப்பாங்க சில பேர் வந்து சேடிஸ்டாகவும் இருப்பாங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா உன்னை என்ன பண்ணுறோம் பாடுறாங்கிற மாதிரியான பயம் உங்களை வந்து ஒரு மன உளைச்சல்லே கொண்டாடுவான் இது வந்து ஆஃபீஸாக இருக்கட்டும் பக்கத்து கூட இருக்கட்டும் எங்கேவனாக இருக்கலாம் எதிர்விடாக இருக்கலாம் ஃப்ரெண்டாக இருக்கலாம் எவனாக ஆவனாலும் வந்து உட்காந்து நம்ம டார்ச்சர் பண்ணுறது நம்ம பார்க்குறோம் சில நேரங்களில் உறவு முறைகள்லையும் இருக்கும் ஸோ உறவு முறைகள்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மாமியாராக இருக்கும் அம்மா வரும் பெற்ற அம்மாவுக்கும் பொண்ணுக்குமே அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மாதிரி உறவு முறைகளையும் வந்து நிறைய டார்ச்சர் பண்ணுறவங்க நம்மளை வந்து எப்படா இதை விட்டு வெளியில் வருவோம் இப்படி பயமுடுத்தி என்னை டார்ச்சரும் டார்ச்சர் இருக்காங்களேன்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த டிப்பு ஏன்னா வந்து எதுக்கு சொல்கிறேன்னா இது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும் இது வந்து டெஸ்டுடு ஓகேங்களா இந்த வந்து பரிகாரம் வந்து நம்ம டெஸ்ட் பற்றி ஆன ஒரு பரிகாரம் தான் அதை நான் தான் சொல்கிறோம் செய்தி எங்களுக்கு எண்டு காடகான பரிகாரம் என்ன இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுள் போங்க கூகுளில் போயிட்டு ஆதித்தியிருதயம்னு அடிங்க ஸோ ஆதித்தியிருதயம் போது அந்த ஸ்லோகன் என்ன லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியுமா தமிழ் இங்கிலீஷ் எதில் ஆனால் போட்டிங்கன்னா வரும் அது படிங்க அது எப்படி படிக்கணுன்னா மனசார உட்காந்து அந்த சூரிய பகவானை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு படிங்க படிக்கும்போது என்ன ஒன்றாங்க அது ஒரு தனி வைபுங்க நீங்கள் வந்து அது வந்து அந்த மந்திரம் வந்து நீங்கள் ரொம்ப சாதாரணமான மந்திரம்னு நினச்சிக்காதீங்க அது வந்து அகஸ்தியர் வந்து ராமருக்கு உபதேசித்த மந்திரம் யாரை எதிர்க்கிறதுக்கு தெரியுங்களா ராவணனை ஒரு ராவணனை எதிர்க்கிறதுக்கு ராமர் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆதித்தியன் அதாவது சூரியனை வச்சு அகஸ்தியன் வந்து பிரயோகப்படுத்தி இந்த மந்திரத்தை சொல்றாமா அப்படின்னு சொல்லி ராமனுக்கு அகஸ்தியன் அருளிய மந்திரம் தான் இது அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள் இது வந்து என் லைஃப்பில் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துருங்கன்னா நான் அப்ளை பண்ணி பார்த்துருக்கேங்க எப்படின்னா நான் ஒரு காலகட்டத்தில் வந்து நான் ஒரு கடை வச்சிருந்தேன் எனக்கு எதிர்க்க ஒரு ஆள் இருந்தாருங்க அவர் வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டார் டார்ச்சர்னால் கொஞ்சம் நஞ்ச டார்ச்சரில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருந்தார் ரொம்ப ஒரு மாதிரி நம்மள ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலே கொண்டு வர மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தது அப்போது நட ஆதிவன் எதிர்க்கையே உட்காந்து நம்மளை டார்ச்சர் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா ஆதித்யதயம் ஸ்லோகனை படிக்க ஆரம்பித்தேன் அது எப்படி தெரியுங்களா சூரியன் உதிக்கும் பார்த்தீங்களா காலையில் குளித்து முடிச்சுட்டு அப்படி சூரியன் உதிக்கும் போது அந்த சூரியனை பார்த்து அந்த ஹிருதயம் படித்தேன் மூணு நாளுங்க மூணே நாள் தான் படிச்சுருப்பேன் அவனை பொட்டி பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கி வெளியில் போட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க அவன் அந்த ஏரியாலே இல்லை இவ்வளோ பவர்ஃபுல் பாருங்க அந்த மந்திரம் அதனால் இது ஹிருதயம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அற்புதமாக வேலை செய்யும் இங்கே அப்ளை பண்ணி பாருங்கள் அதுவும் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருக்குது என்னால் முடியவே இல்லைன்னா சூரியனை பார்த்து படிங்க அது வந்து டேரெக்டாக சூரியனை பார்த்து படித்தீங்கன்னா அவரோட வைப் வந்து வேறு லெவலில் இருக்குங்க பண்ணி வரணும் சூப்பராக ஒர்க் சொல்லிட்டு உங்களிடம் இது விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் கணவன் மனைவி பிரச்சனை தீர பிரிந்தவர்கள் ஒன்று சேர தகாத உறவில் இருந்து விடுபட செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட எதிரிகள் உதிரிகளாக வடக்கில் வெற்றி காண வியாபாரத்தில் முன்னேற்றமடைய பணம் பொன் பொருள் சேர பதினோரை நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை